ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. இது திருவிடவெந்தை பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அம்மா பெருமான் மேல் வயப்பட்ட பெண்ணின் நிலைமையை சொல்லுகிறாள். கங்குலும் பகலும் கண்துயிலறியாள் அப்படின்னு நம்மாழ்வாருடைய பதிகத்தை நினைவு கூறலாம். செங்கையல்பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்திட்டாயே என் செய்கின்னாயே அப்படிங்கிற மாதிரி இங்கே திருவிடவெந்தை பெருமானிடம் தன் பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமையை சொல்லி அம்மா கேட்பதாக அமைந்திருக்கிறது பாசுரங்கள். உங்களுக்கு புரியணும்னா முதல் பாசுரம், திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின்றாள் நியந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் திடவெந் இடவெந்தை எந்தை பிரானே. அந்த திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவேதே அப்படிங்கிற அந்த செழுங்கடலமுதினில் பிறந்த அவளும் அந்த பிராட்டியம் நின்னாகத்து இரு இருப்பதும் அறிந்தும் உன்னுடைய மார்பில் இருக்கிறாள், நித்தியவாசம் செய்கிறாள் என்பதை அறிந்தும் இந்த பெண் உன்மேல் ஆசை விடாமல் இருக்கிறாள். அதான் அர்த்தம். குவளையங்கண்ணி கொல்லி அம்பாவை, குவளை மலர் போன்ற கண்ணை உடையவள் கொல்லி அம்பாவை. அந்த காலத்தில் அந்த கால தமிழ் இலக்கியங்களில் ஒரு அழகான பெண்ணுக்கு உதாரணமாக இந்த கொல்லியம்பாவை என்கிற பதத்தை சொல்வதுண்டு. அதை சொல்லியிருக்கிறாள். சொல்லு பெருமாளே நீர் சொல்லும், நின்றாள் நியந்திருந்த இவளை, உன்னுடைய திருவடியிலே நயந்திருக்கும் இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடையந்தை எந்தை பிரானே. படிக்கலாம். திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்திருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின்றாள் நியந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. இப்படித்தான் இருக்கும் எல்லா பாசுரம். அடுத்தது துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள் குளம்படு குவளை கண்ணினை கெழுதாள் கோல நன்மலர் குழற்கு அணியாள் வளம்படு முன்னீர் வையமுன்னளந்த மாலே என்னும் மாலின மொழியாள், இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. துளம்படு முறுவல், மாதுளம் பழம் உடஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி முறுவல் சிரிக்கக்கூடியவள் இவள். அந்த சிரிப்பை தன்னுடைய தோழிகளிடம் சிரிக்கவில்லை இவள். துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள், மார்பில் சாந் சந்தனம் அணிவதில்லை. குளம்படு குவளை கண்ணினை எழுதாள், குவளை போன்ற குவளை குவளை மலர் போன்ற கண்கள், அதில் எப்பயுமே நீர் இருக்கிறதுனால குளம்பு இருக்கு, குளமாக இருக்கிறது கண்கள், அதில் மை எழுதவில்லை இவள். கோல நன் மலர் குழற்கு அணியாள், அழகிய மலர்களை கூந்தலில் இவள் சூடவில்லை. பழம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும், முன்பு திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்த பெருமானே என்னும் மால் இன மொழியாள், மாலின மொழியாள் அப்படின்னா மயக்கத்தில் இருப்பவர்கள் சொல்லுகிற அவர்கள் பேசுவது போல பேசுகிறாள். மால் அப்படின்னா மயங்கி இருக்கிறவர்கள்னு புரிஞ்சுக்கலாம். இளம்படி இவளுக்கு, ரொம்ப சிறிய வயதான இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள், துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள், குளம்படு குவளை கண்ணினை எழுதாள், கோல நன்மலர் குழற்கு அணியாள், வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும் மாலின மொழியாள், இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் பூணும் சந்தனக் கொழும்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம், போந்த வெண்திங்கள் கதிர் சுடமெலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும், மாந்தளிர்மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா, எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் அப்படின்னா சந்தனமும் பூணும்னா அணிகலன்களும் சந்தன கொழும்பும் இவருடைய மார்பில் அணிந்தால் அது நெருப்பாக இருக்கிறதாம். போந்த வெண்திங்கள் கதிர் சுடாவெளியும், சாதாரணமாக சந்திரனுடைய ஒளி குளிர்ச்சி ஊட்டும் மற்றவர்களுக்கு, ஆனால் இவளுக்கு சுடுகிறது, அதனால் மெலிந்து போகிறாள். பொருகடல் புலம்பிலும் புலம்பும், கடல் புலம்பின்றிருக்கிறது, ஆர்வாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அவள் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்கிறாள். மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம், இவளுடைய மாந்தளிர் போன்ற இந்த மேனி நிறத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது. வளைகளும் இறை நில்லா, கையில் வளைகள் நிற்பதில்லை. ஏந்திழை எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் கிடவெந்தை எந்தை பிரானே. படிக்கலாம் நினைக்கிறேன். சாந்தமும் பூணும் சந்தனக் கொழும்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம், போந்த வெண்திங்கள் கதிர் சுட மெலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும், மாந்தளிர்மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா, எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அடுத்த பாசுரம். ஊழியில் பெரிதால் நாழிகை என்னும் உன் சுடர் துயின்றதால் என்னும் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினிற் கொடிதாம், தோழியே என்னும் துணை முலை அறக்கும் சொல்லுமென் என் செய்கேன் என்னும் ஏழை வெண் பெண் ஏழை என் பொன்னுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஊழியில் பெரிதால் நாழிகை என்னும், நாழிகை யுகத்தை விட பெரிதாயிற்றோ என்று சொல்லும். உன் சுடர் துகின்றதால் என்னும், சூரியன் தூங்கி போயிட்டார், ராத்திரி ஆயிடுத்து இன்னும் பகலால, ஆனால் உன் சுடர் துயின்றதால் என்னும் சூரியனும் தூங்கிவிட்டானோ என்னும். ஆழியும் புலம்பும் கடல் ஆரவாரித்து கொண்டிருக்கும். அன்றிலும் உறங்கா அன்றிற் பறவைகள் அன்றிப் பறவைகள் கூக்குரல் இட்டு கொண்டிருக்கும். அந்த அன்றிப் பறவைகள்லாம் அவருடைய துணையை விட்டு பிரிந்தால் அழுது கொண்டே இருக்கும். அதனால் அன்றில் அந்த அன்றில் பறவைகளும் உறங்கவில்லை. தென்றலும் தீயினிற் கொடிதான், தென்றல் காற்றும் இவருக்கு தீயை விட கொடுமையாக இருக்கிறது. தோழியோ என்னும் தன்னுடைய தோழின்னு கூப்பிடும். துணை முலை அறக்கும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, தன்னுடைய மார்பகங்களை வெட்டி கொள்கிறேன் என்று சொல்லும் புரிஞ்சுக்கலாம் நம்ம. சொல்லும் என் என் செய்கேன் என்னும் அர்த்தமானது. ஏழை என் பெண் ஏழை என் பொண்ணுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்த எந்தை பிரானே. என் பெண்ணுக்கு இல்லை, என் பொண்ணுக்கு தங்கம் போன்ற பெண். படிக்கலாம் நினைக்கிறேன். ஊழியில் பெரிதால் நாழிகை என்னும் ஒன் சுடர் சுகின்றதால் என்னும் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினிற் கொடிதாம் தோழியோ என்னும் துணை முலையறக்கும் சொல்லுமென் என் செய்கேன் என்னும் ஏழை என் பொன்னுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை புரானே.
ஓதிலும் உன் பேரன்றி மற்று ஓதாள் உருகும் உன் திருவுரு நினைந்து காதன்மை பெரிது கையற உடையாள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தாள் பேதை என் பேதை பிள்ளைமை பெரிது தெள்ளியள் வெள்ளி நுண்மருங்குல் ஏதலார் முன்னா என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உன் பேரை தவிர்த்து வேறொன்றும் சொல்ல மாட்டாள். உன்னுடைய திருவுருவை நினைத்து எப்பொழுதும் மயங்குவாள். கா உன்னுடைய காதலோ பெரிது. கையற உடையாள் வேற ஒன்றும் இல்லை, என் கையை விட்டு போகும்படியாக இருக்கிறாள். என்னுடைய கட்டுப்பாடில் கட்டுப்பாட்டில் இருந்து கட்டுப்பாட்டில் இல்லாதிருக்கிறாள். கயல் நெடுங் கண்துயில் மறந்தாள் தூங்குவதில்லை. பேதை என் பேதை பிள்ளை மை பெரிது, ரொம்ப சின்ன பொண்ணுப்பா இவர் அப்படின்னு சொல்கிறார். பெரிது தெள்ளியள், தெள்ளியெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாள், உன்னைத்தான் அடைவேன் என்று புரிஞ்சுக்கலாம். வெள்ளியின் உன்மருங்கொல் மின்னலை போன்ற அழகிய இடையுடைய இந்த பெண்ணுக்கு ஏதலர் முன்னே, ஏதலர் எங்களுக்கு வேண்டாதவர்களுக்கு முன்னால், இது அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கான் இந்த பெண், அவள்லாம் என்ன சொல்ல போகிறாளோ அது வேறு விஷயம். என் நினைந்திருந்தாய் கிடவந்த எந்தை பிரானே, இந்த ஏதலர் முன்னால் ஊதிலும் உன் பேரன்றி ஓதாள் அப்படின்னு படிச்சுக்கலாம், படிக்கலாமா? ஓதிலும் உன் பேரன்றி ஓதாள், ஏதலர் முன்னாங்கிறத முன்னாடி போட்டுருக்கோம். அதுக்கப்புறம் உருகும் நின் திருவுரு நினைந்து காதன்மை பெரிது கையற உடையாள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தாள் பேதை என் பேதை பிள்ளைமை பெரிது தெள்ளியள் வெள்ளி நுண்மருங்குல் ஏதலர் முன்னா என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. தன்குடிக்கேதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழவர் தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்கொடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன்பயந்து இருந்த மின்குடி என்குடி என் கொடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்த எந்தை பிரானே. தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள். இதனுடைய குலப்பெருமையை பற்றி இவள் ஒன்றும் நினைக்கவில்லை. தனக்கு வருகிற இழி பழிப்புகளை பற்றி கவலைப்படவில்லைன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். தன் குடிக்கு நமக்கு இங்கே பரம்பரையில் எப்படிலாம் நடந்தோ அது மாதிரி நடக்கலைங்கிறத புரிஞ்சுக்கலாம். நினைகாள் தடங்கடல் நுடங்கு எயில் இலங்கை வன்குடி மடங்க வாழ மறு தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும். நுடங்கு எயில்னா கடலையே தன்னுடைய மதிலாக கொண்டிருக்கிற இலங்கைன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த வன்குடி மடங்க வாழ மறு தொலைத்த யுத்தத்தில் ராவணனை அழித்த இலங்கையை அழித்த அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த வார்த்தை கேட்டு இன்புறும் மழங் மயங்கும் அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. மின்குடி மருங்குல் சிறுங்க மேல் நெருங்கி மென்முலை பொன் பயந்து இருந்த, சாதாரண அர்த்தம் உடலின் நிறமெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது, பசலை நோயின்னு சொல்வாத நாம் சொல்கிற அந்த அந்த பசலை நோய் இருக்கிற இம்மின் என் கொடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே படிச்சுலாம் நினைக்கிறேன். தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினைகாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழ தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் பயங்கும். மின்குடி நெருங்குல் நெருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன்பயந்திருந்த என் கொடியவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உளங்களின் உளம் கனிந்திருக்கும் உன்னையே பிதற்றும் எனக்கு அன்றி சரி உனக்கன்றி எனக்கு அன்பு ஒன்றிலாள். வளங்களே பொழில் சூழ்மாலிரும் சோலை மாயனே என்று வாய் பெறுவும் இளங்கனி சாரி களங்கனி முறுவல் காரிகை பெரிது கவலை.